இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி கிறிஸ்பின் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து, எனது மனதில் ஒரு காரியத்தை நினைத்திருந்தேன், அதை நிறைவேறும்படி ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு எனது விண்ணப்பத்திற்கு வெற்றிகரமாக பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி நிஸ்கா சொல்றாங்க, ஆண்டவர் வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீண் என்ற இறைவார்த்தைக்கிணங்க எங்களுக்கு அழகான ஒரு இல்லிடத்தை கட்டித்தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமளி சொல்றாங்க, திங்கட்கிழமை அன்று கடலில் 25 வலை கடலில் காணாமல் போய்விட்டது. எங்களுக்கு ஒன்றும் ஓடாது இருந்தோம். பிறகு பிரதருக்கு போன் செய்தோம். ஜபம் செய்த கொஞ்ச நேரத்தில் வலை கிடைத்து விட்டது. தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்ற இறைவார்த்தைக்கிணங்க எங்களுடைய வலையை தேடித்தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அகஸ்டா சொல்றாங்க, எனது மகள் 2 ஆண் குழந்தை பிறகு மூன்றாவது அழகான ஒரு பெண் குழந்தையை சுகப்பிரசவத்தில் பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜலஸ்டா சொல்றாங்க, எனது கணவன் நல்லபடியாக கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லீலா சொல்றாங்க, காயல்பட்டணத்திலிருந்து, எனது அண்ணன் மகளுக்கு காதில் ஒரு ஓட்டை இருந்தது, நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடக்கணும், நான் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் நல்லபடியாக அறுவை சிகிச்சையை நடத்தி தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லீலா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மைனிக்கு அடி வயிற்றில் கட்டி இருந்தது, அந்த கட்டி சாதாரண கட்டியாக இருக்கணும் என்று ஜெபித்தேன். அதே போல மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்து சாதாரண கட்டியாக மாற்றி அறுவை சிகிச்சையை நல்லபடியாக முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லீலா மூணாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகளுக்கு நல்ல ஒரு வரனை தேர்ந்தெடுத்து கொடுத்தேன், ஆனால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு 4 வாரம் தொடர்ந்து வந்தேன், ஜெபம் செய்தேன். எனது ஜெபத்திற்கு பதில் தந்து எனது மகள் எனக்குரிய ஏற்ற துணைதான் என்று ஏற்றுக்கொண்டாள். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லீலா நாலாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகன் பில்லி சூனிய கட்டுகளில் இருந்தான், கடலுக்கு போகவில்லை. நான் அவனுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்ற இறைவார்த்தைக்கிணங்க என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரனோலா சொல்றாங்க, எனது மகன் பள்ளிக்கு செல்லாமல் இருந்தான். நான் அவனுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து அவனுக்காக ஜெபித்தேன். ஞானம் குறைவுள்ளவன் என்னிடம் வரட்டும், நான் அவனுக்கு ஞானத்தை ஊற்றுவேன் என்று சொன்ன இறைவார்த்தைக்கிணங்க என் மகனை தொட்டு ஆசீர்வதித்து இரக்கத்தை ஊற்றி மறுபடியும் பள்ளிக்கு செல்ல வைத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜீவா சொல்றாங்க, எனது மகன் 1.5 வருடமாக குழந்தை பேரின்றி இருந்தான். கருப்பையை கொடுத்த நான் மகப்பேற்றிற்கு தடை செய்வேனோ என்ற இறைவார்த்தைக்கு இணங்க எனது மருமகளுக்கு நல்ல ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி டைசா சொல்றாங்க, எனது சகோதரன் 2 வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து அவனுக்காக ஜெபித்தேன். 1 வருடமாக விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு என்னுடைய சகோதரனை கப்பல் ஏறச் செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மெரிட்டா சொல்றாங்க, மரந்தலையிலிருந்து எனது கணவர் 2 சக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்து ஜவ்வு விலகிவிட்டது, நடக்க 3 மாதம் ஆகும் என்றார்கள். நான் அவருக்காக பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவன் 1 மாதத்தில் எழுந்து நடக்க செய்தார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரவீன் சொல்றாங்க, எனக்கு விசா வராமல் இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீருக்கு பதில் தந்து 7வது வாரத்தில் விசாவும் கையில் கிடைத்து விட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமலா சொல்றாங்க, எனது மகன் கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதிகா சொல்றாங்க, எனது மகன் ராபின் காய்ச்சலிருந்து பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி இன்ஃபினா சொல்றாங்க, எனது கணவர் லெஸ்டன் 1 வருடத்திற்கு பிறகு பல தடைகளை தாண்டி எனது கணவரை கப்பலேறச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலின் சொல்றாங்க, எனது மகள் ஜெபிராவுக்கு தொண்டையில் சிறு கட்டி போன்றிருந்தது, வலி இல்லாமல் முள் போன்று குத்தி கொண்டே இருந்தது. எனக்கு ஒரே பயமாக இருந்தது. ஆனால் அவள் எனக்கு ஆறுதல் சொன்னாள், நீங்கள் பயப்படாதீங்க என்று சொன்னாள். நான் புதுமை எண்ணெயை போட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் ஜெபித்து கொள்ளுங்கள் என்றாள்.
நான் அவளுக்காக போன வார தியானத்தில் கண்ணீரோடு ஜெபித்தேன். பச்சிலையோ கழும்போ குணமளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் அவருடைய வார்த்தையை அனுப்பி அவளுக்குள் விசுவாசத்தை கொடுத்து பூரண சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சவரியம்மாள் சொல்றாங்க, சேந்தபூமங்கலத்திலிருந்து எனது மகனுக்கு உயிர்த்தலத்தில் கட்டி இருந்தது. நான் மாதாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு கட்டியிருந்த இடமே தெரியாமல் போய்விட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பபிஸ்டா சொல்றாங்க, நான் போன வாரத்திற்கு முந்தின வாரம் ஜபத்திற்கு வரும்போது மிகுந்த பாரத்துடன் வந்தேன். என் கடன் பாரத்தால் என் மனம் உடைந்த நிலையில் இருந்தேன். எனக்கு கிடைக்க வேண்டிய லோன் எனக்கு கிடைக்கவில்லை. யாரிடமும் எனக்கு பணம் கிடைக்கவில்லை. நான் என்ன பண்ண போகிறேன் ஏசப்பா, எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும். முழுர ஜெபத்தில் கலந்து கொண்டேன். நானும் என் கணவரும் கலந்து கொண்டு ஜெபித்தேன். பிரதர் மெழுகுதிரியை கையில் ஏந்தி உங்கள் 3 கருத்துக்களை மாதாவிடம் கேளுங்கள், அடுத்த வாரம் சாட்சியாக இருப்பேன் என்று நான் ஒவ்வொருவரிடம் பணம் கேட்டும் பணம் கிடைக்கவில்லை. நான் போன வாரம் ஜெபத்திற்கு கிளம்பும்போது அந்த நபரிடமிருந்து போன் வந்தது. நானும் சந்தோஷமாக போனை எடுத்தேன். ஆனால் அந்த நபர் என்னிடம் பணம் இல்லை, நீங்கள் யாரிடமாவது கேளுங்க என்று சொல்லிட்டாங்க. நான் ஏசப்பா எங்கே போவேன் என்று சொல்லி திரும்பி அந்த நபர் வீட்டுக்கே நான் போனேன். ஏசப்பா எனக்கு முன்னாடி அந்த நபரிடம் நீங்கள் பேசுங்க, நான் சாட்சியாக இருப்பேன் என்று சொன்னேன். வீட்டிற்கு போனேன். அவங்க என்னிடம் பணம் இல்லை என்று சொன்னார்கள். சரி என்று நான் ஜபத்திற்கு போறேன் என்று அவர்களிடம் சொன்னேன். ஆனால் அவர்கள் மனதில் என்ன நினைத்தார்கள் என்று தெரியாது. பணம் இல்லை என்று சொன்னவர்கள் என் கையில் ஒரு செக்கை தந்து, உனக்கு தர வேண்டிய பணத்தை நான் எழுதியிருக்கிறேன், நீ போய் பேங்கில் எடுத்துக்கொள் என்றார்கள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சவரி அம்மாள் ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனக்கு மூலமலம் இருந்தது. மாதாவிடமும் ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெக்ஸ்லின் சொல்கிறாங்க, கல்லூரியில் இடம் கிடைக்க, அரசு கல்லூரியில் இடம் கிடைக்க மாதாவிடம் ஜெபம் செய்தேன். மாதாவின் திருவுளப்படி எனக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இடம் கிடைத்தது. மீண்டும் மாதாவிடம் வந்து கண்ணீரோடு நான் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று வேண்டினேன். இப்பொழுது ஃபஸ்ட்டு செமஸ்டர் அனைத்து பாடப்பிரிவிலும் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண்கள் எடுக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பியூலா சொல்கிறாங்க, என் மைனி மருமகளுக்கு ஒரு வருடம் ஆகிவிட்டது. குழந்தை பாக்கியத்திற்காக மன்றாடினேன். என் மன்றாட்டை கேட்டு ஆண்டவர் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
என் மகள் சோபினாவுக்கு கன்னம் வீங்கியிருந்தது. சில பேர் சொன்னார்கள் அவளுக்கு அம்மை போட்டு இருக்கிறது என்று சொன்னார்கள். உடனே நான் இரக்கத்தின் ஊற்றியிலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை கன்னத்தில் போட்டேன். உடனே வீக்கம் வத்திவிட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
என் உடல் முழுவதும் ஒரே வட்ட வட்டமாக தோல் வியாதி காணப்பட்டது. உடனே புதுமை எண்ணெயை எடுத்து தோளில் போட்டேன். உடனே எனக்கு பூரண சுகம் கிடைத்தது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் தம்பி சந்தன மருமக ஞாயிற்றுக்கிழமை ஊரை சுற்றி வெள்ளை தண்ணி. அப்போ போன் அடிக்கான் ராயன் எத்த என் பொண்டாட்டி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா, வயிற்றுக்குள்ள நோவெடுத்து கொண்டு போக முடியாமல் இருக்கேன். நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் கொண்டு போகிறேன், ஏறலுக்குன்னு கொண்டு போனேன். அங்கே போன இடத்துல டாக்டர் அம்மா வரவே இல்லை. ரொம்ப நேரமாக 3 மணி போல் மறுபடி போன் அடிக்கான், எத்த கொஞ்சம் தலை திரும்பி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் டாக்டர் இல்லை, என்ன செய்யன்னு தெரிய மாட்டேங்கப்பா. எப்பா ஏழைகளிடம் தான் கஷ்டப்பட்டவங்கள்ட்ட தான் ஆண்டவர் பக்கத்துலேயே இருப்பார். நீ இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றின்னு சொல்லி வயிற்றுல சிலுவை போட்டுட்டு இயேசுவின் ரத்தம் ஜெயன்னு சொல்லுப்பான்னு சொன்னேன். அதே மாதிரி சொல்லி 4 மணிக்கு போன் அடிக்கான், எத்த பொன் குழந்தை நல்லபடியாக பிறந்துட்டு நல்லா இருக்கா தாயும் பிள்ளையும் சொன்னான். திரும்ப நைட்டு 8 மணிக்கு போன் அடிக்கான், எத்த புள்ள கொடி சுற்றி பிறந்துச்சுன்னு கண்டமேனிக்கு நர்ஸு தான் பேர்காலம் பார்த்தா டாக்டரம்மா வரையில. இப்போ அவளுக்கு நஞ்சி கொடிலாம் உள்ளே போய் ரொம்ப சீரியஸாக இருக்காத்த, நான் தூக்கி ஆம்புலன்ஸில் கடத்துறேன், பைப்பில் தண்ணி ஓடுன மாதிரி ஓடுது. என் பொண்டாட்டி என்னைய விட்டு போயிடுவா போலன்னு அழுதான். என் 2 பிள்ளைகளும் நானும் தெருவில் தான் நிற்போம் போலன்னு. எப்போ ஒன்றும் செய்யாது, நான் புதன்கிழமை சாட்சியாக நிற்பேன், நீ சேம்ஸ் பிரதருக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொன்னேன். பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க முடியாதுன்னு. அப்போ அண்ணன் ஃபோன் பண்ணாங்க. அண்ணன் போன செல்லை கொண்டு காற்றுல வைக்க அண்ணன் ஜெபம் பண்ண பண்ண அவளுக்கு கொஞ்சம் மூச்சு வந்துட்டு, செத்து போன மாதிரியே கிடந்தவளுக்கு கொஞ்சம் மூச்சு வந்து அதுக்கு பிந்தி தான் லைட்டாக பேச்சு தந்தா. அதுக்கு பிந்தி கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு அந்த நஞ்சி கொடி எல்லாத்தையும் எடுத்து எங்ககிட்ட காமிச்சாங்க. இப்போ குழந்தையும் தாயும் நல்ல சுகமாக இருக்கா. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே.